ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 35ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சோஃபியாவிற்கு ஐசியூவில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. டாக்டர் கூறியதை கேட்டு அனைவரும் தங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு சோஃபியாவை மீண்டும் பார்க்க காத்து கொண்டிருந்தனர். அர்ஜுனும் செல்வாவும் சித்தார்த்தை ஒரு இருக்கையில் அமர வைத்து அவன் அருகே இருவரும் இருபுறமும் அமர்ந்து கொண்டனர். அர்ஜுனின் கை சித்தார்த்தின் தோளை விட்டு இறங்கவில்லை. யாரும் யாரிடமும் பேசிக்கொள்ளாமல் சோஃபியாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கும் கதவு திறக்கும் நொடியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தனர். 2 மணி நேரத்திற்கு பிறகு அந்த கதவு திறக்கப்பட்டது. சோஃபியா தனி அறைக்கு மாற்றப்பட்டாள். வெளியே வந்த மருத்துவர், அவங்க இன்னும் மயக்கத்தில் தான் இருக்காங்க, நீங்கள் எல்லாம் போய் பார்க்கலாம், ஆனால் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு சென்றார். லக்ஷ்மி, கிருஷ்ணன், ஷியாம் முதலில் சென்று பார்த்தனர். சோஃபியை அவ்வாறு பார்த்த அனைவருக்கும் மனம் மிகவும் வலித்தது. பிறகு ஐஷு, அர்ஜுன், செல்வா சென்று பார்த்துவிட்டு வந்தனர். அர்ஜுன் வந்த சித்தார்த்திடம், போடா போய் பாரு, எதுக்கு இப்போ இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, அதான் அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. சித்தார்த் எழுந்து அர்ஜுனை கட்டி கொண்டு அழுதான். மச்சான் என்னடா, எதுக்கு இப்படி அழுவுற, அதான் சோஃபியாவுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, ப்ளீஸ் அழாம போடா போய் பாரு. அர்ஜுன், அவ என்னை கடைசியா எப்படி பார்த்தா தெரியுமா? அவ என்னை பார்த்த அந்த பார்வை, அவ முகத்துல இருந்த அந்த சிரிப்பு எதுவுமே என் கண்ணை விட்டு போக மாட்டேங்குது. நான் அவளை எப்படிடா எப்படி இப்போ இப்படி இருக்க நிலமையில போய் பார்க்கறது? மச்சான், அவளோட அந்த சிரிச்ச முகம், அவள் கடைசியாக என்னை பார்த்தது எனக்கு ஏதோ அவள் சொன்ன மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்தில் அவளை நான் தொலைச்சிருப்பேன்ல. அர்ஜுன் சித்தார்த் முதுகை வருடி விட்டு அவனை தன்னிடமிருந்து விலக்கி, மச்சான் இங்கே பாரு, எல்லாம் சரியாயிடுச்சு, ஒன்றும் இல்லை என்று அவனை சமாதானப்படுத்தி சோஃபியாவை பார்க்க உள்ளே அனுப்பினான். உள்ளே வந்து சோஃபியாவை பார்த்த சித்தார்த் அவன் மனைவியின் முகத்தில் இருந்த அமைதியை கண்டான். அவள் இடது கையை பற்றி தன் நெஞ்சின் மீது வைத்துக்கொண்டு அவள் கன்னத்தை பற்றி அவள் நெற்றியில் தன் இதழ் பதித்தான். அதன் பின்பு அவள் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தன் நெஞ்சின் மீதுள்ள அவள் கையை விடாமல் அவள் வயிற்றில் தன் கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் இதய துடிப்பின் ஓசையில் அவன் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலியையும் பிரிவையும் பயத்தையும் அவளுக்கு உணர்த்தி கொண்டிருந்தான். மயக்கத்தில் இருந்த சோஃபியா அதை உணர்ந்தாலோ இல்லையோ, அவர்களின் குழந்தை அதை உணர்ந்து கொண்டு அசைந்து கொண்டிருந்தது. சித்தார்த் கண்களில் கண்ணீருடன் அவள் வயிற்றில் முத்தம் கொடுத்தான்.
அவள் கையை விடாது இறுக்கமாக பிடித்து கொண்டு அவளை பார்த்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தான். 2 மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் உள்ளே வந்த மருத்துவர் சித்தார்த்தை வெளியே இருக்குமாறு அனுப்பிவிட்டு சோஃபியாவின் நிலையை மீண்டும் பரிசோதித்துவிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்தவர் சித்தார்த்திடம், சோஃபியா கண்டிஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. மெடிசன் டோசேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் மார்னிங் தான் கண்ணை திறப்பாங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. நாளைக்கு ஒரு நாள் அப்சர்வேஷனில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம். சாப்பாட்டில் உப்பு காரம் ரொம்ப கம்மியாக கொடுங்க. ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க. அவங்க ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழாமல் பார்த்துக்கோங்க. மறுபடியும் ஃபிட்ஸ் வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த மெடிசன் எல்லாம் இப்போ வேணும், வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினார். செல்வா வந்து சித்தார்த்திடமிருந்த மருந்து சீட்டை வாங்கி கொண்டு கீழே மருந்து வாங்க சென்றான். சிறிது நேரத்திற்கு பின்பு அர்ஜுன் சென்று லக்ஷ்மியிடம், ஆண்டி நீங்கள் அங்கிள் ஷாம் வீட்டுக்கு போங்க, நானும் சித்தும் நைட் இங்கே இருக்கோம், நீங்கள் மார்னிங் வாங்க என்று சொல்ல லக்ஷ்மி மற்றும் கிருஷ்ணன் சித்தார்த்திடம் சென்று தனியே பேசிக் கொண்டிருந்தனர். அர்ஜுனை தனியே அழைத்து சென்ற செல்வா, மச்சான் இங்கே பாரு, அவனை இதுக்கு மேலேயும் எதுவும் சொல்லாத, ஆல்ரெடி ரொம்ப பயந்து போயிருக்கான். இப்போ அவனுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கும். நீ திரும்பவும் அவனை திட்டாத. நான் ஐஷுவை வீட்டில் கொண்டு போய் விட்டுடுறேன். நாளைக்கு தான் வெட்டிங் சாரி எடுக்க போகிறோம். நான் முடிஞ்ச அளவுக்கு அதை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீ அவன் கூட இரு, பார்த்துக்கோ, சண்டை போடாத என்று சொல்லி ஐஷுவை அழைத்து கொண்டு சித்தார்த்திடம் சொல்லிவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். லக்ஷ்மி, கிருஷ்ணன், ஷாம் மூவரும் சித்தார்த்திற்கு தைரியம் சொல்லிவிட்டு காலையில் வருவதாக கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினர். சோஃபியாவிற்கு உள்ளே சிகிச்சை நடந்து கொண்டிருந்ததால் சித்தார்த் வெளியே இருந்தான். அர்ஜுன் சென்று காஃபி வாங்கி வந்து அவனிடம் கொடுத்தான். மச்சான் எனக்கு எதுவும் வேண்டாண்டா, நீயும் கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். நீ மூடு, நான் இருக்கேன். அப்புறம் இந்த காஃபி மட்டும் குடி என்று சொல்லி அவன் கலைந்திருந்த தலைமுடியை சரி செய்து விட்டான். இரவு அர்ஜுன் அந்த அறையிலிருந்த சிங்கிள் பெட்டில் படுத்துக்கொண்டான். சித்தார்த் சோஃபியா அருகே அவள் கையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். அர்ஜுன் எவ்வளவு முயற்சித்தும் சித்தார்த் தூங்க மறுத்தான். மச்சான் சொன்னா புரிஞ்சுக்கோ, அவ திரும்ப எந்திரிச்சு என் பேரை சொல்லி கூப்பிடாம நானே நினச்சாலும் என்னால் தூங்க முடியாது. சரி, எவ்வளோ நேரம் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க போற? உனக்கு என்னடா, நான் படுக்கணும் அதானே என்று சொல்லி சோஃபியாவின் அருகே அவளை அணைத்து கொண்டு படுத்து கொண்டான்.
அவள் கண் திறக்காமல் இவன் கண்கள் மூடப்போவதில்லை. அவனுக்கு இப்போது அவளிடமிருந்து கிடைக்கும் அவளின் இதய துடிப்பின் ஓசையும் குழந்தையின் அசைவும் ஆறுதல் கொடுத்தன. சோஃபியா கண் விழிக்கும் நொடியை எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலை 6:30 மணி. சோஃபியா கண் விழிக்கவும் செவிலியர் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. அர்ஜுன் மற்றும் சித்தார்த்தை வெளியே அனுப்பிவிட்டு மருத்துவரை அழைத்து வந்து சோஃபியாவின் தற்போதைய நிலையை பார்த்து கொண்டிருந்தார். என்னடா கரெக்டாக அவள் கண்ணை திறக்கும்போது இந்த நர்ஸ் வந்துட்டாங்க. சரி விடு, அதான் இப்போ அவளுக்கு கான்ஷியஸ் வந்துருச்சுல்ல, அவங்க வெளியே வந்ததும் நீ போய் பேசு. அரை மணி நேரத்திற்கு பிறகு லக்ஷ்மி காலை உணவுடன் சித்தார்த் மற்றும் சோஃபியாவிற்கு மாற்று துணிகளை எடுத்துக்கொண்டு வந்தார். ஐஷுவும் அர்ஜுனுக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு லக்ஷ்மியுடன் வந்திருந்தாள். ஐஷு அர்ஜுனை பார்த்து, என்னடா ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறீங்க? சோஃபியா கண்ணை திறந்துட்டாடி. சரி நீ எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்த? பாப்பா என்ன பண்ணுறா, எப்படி இருக்கா? அவள் நல்லா தான் இருக்கா, ஆன்ட்டி பார்த்துக்கிறாங்க. உனக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு சோஃபியாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு நான் கிளம்புறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியே வந்த மருத்துவர் கொடுத்த மருந்து சீட்டை எடுத்துக்கொண்டு அர்ஜுனும் சித்தார்த்தும் மருந்துகளை வாங்க கீழே சென்றனர். ஐஷுவும் லக்ஷ்மியும் உள்ளே சென்று சோஃபியாவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். சோஃபியாவின் கண்கள் சித்தார்த்தை தேடுவதை உணர்ந்த லக்ஷ்மி அவளிடம், சோஃபியா அவன் கீழே மெடிசன் வாங்க போயிருக்கான், உனக்கு இப்போ எப்படிடா இருக்கு என்று கேட்டு அவள் தரையை வருடி விட்டார். ஆன்ட்டி நான் எந்திரிச்சு உட்காரவா, முதுகு வலிக்குது. ஐஷு சென்று செவிலியரை அழைத்து வர அவளுக்கு போடப்பட்டிருந்த யூரின் பேக் மற்றும் ட்ரிப்ஸை கழட்டினார். ட்ரிப்ஸ் போதும் அவங்களுக்கு, லிக்விட் ஃபுட் கொஞ்ச நேரத்தில் வரும், அது கொடுத்துட்டு மெடிசன் வந்ததும் என்னை கூப்பிடுங்க, எது எது எப்போ கொடுக்கணும்னு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியே சென்றார். லக்ஷ்மியும் ஐஷுவும் சோஃபியாவை மெதுவாக கையை பிடித்து கீழே இறக்கி பாத்ரூமுக்கு அழைத்து சென்றனர். சோஃபியா பல் துலக்கி முகம் கழுவிய பின்பு ஐஷு அவளுக்கு உடைமாற்ற உதவி செய்தாள். பின் மீண்டும் மெதுவாக அவளை கட்டிலில் அமர வைத்தனர். கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த சித்தார்த் சோஃபியா எழுந்து அமர்ந்திருப்பதை பார்த்து கலங்கிய கண்களுடன் அவள் அருகே சென்று அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். மற்ற மூவரும் வெளியே செல்ல சோஃபியா அவன் முதுகை வருடிவிட்டாள். சீனியர், என்னாச்சு, ரொம்ப பயந்துட்டீங்களா? போடி பேசாத என்று சொல்லி அவளை இன்னும் இறுக்கி அணைத்து கொண்டான். சித் மூச்சு முட்டுது என்று சொல்ல மெதுவாக அவளிடமிருந்து விலகி தன் கண்களை துடைத்து கொண்டான்.
என்னங்க இங்கே பாருங்க, ப்ளீஸ் அழாதீங்க. நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி அழுது பார்த்ததே இல்லை. ஒரு நிமிடத்தில் தன் வாழ்க்கையை முற்றிலும் இழக்க பார்த்தவன் அவள் தன்னிடம் திரும்ப கிடைத்திருக்கும் உணர்வை வெளிப்படுத்த தெரியாமல் தன்னை மீறி அழுது கொண்டிருக்கிறான். எவ்வளவு முயன்றும் தன்னை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருந்தான். அங்கிருந்து எழுந்து சென்று தன் அம்மாவிடம், அம்மா ட்ரெஸ் எங்க என்று கேட்டு அதை வாங்கி கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்து கொண்டான். அர்ஜுன் உள்ளே சென்று சோஃபியாவை பார்க்க அவள் மெல்லியதாக சிரித்தாள். என்ன மேடம், எங்க எல்லாரையும் நல்லா பயமுறுத்திட்டு இப்போ சிரிச்சிட்டு இருக்கீங்க? அண்ணா அவரை ரொம்ப பயந்துட்டாரா? ரொம்ப ரொம்ப சோஃபியா, நேற்றுலேருந்து சாப்பிடாம தூங்காம இருக்கான். சித்தார்த் குளித்துவிட்டு தன் உடைகளை மாற்றி தன்னை நிலைப்படுத்தி கொண்டு வெளியே வந்தான். சோஃபியாவிற்கு காலை உணவு வரை அதை அவளுக்கு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தான். என்னடி பிடிக்கலையா? டாக்டர் தான் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ஃபுட் கொடுக்க சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்லி அவள் சாப்பிட்ட பின்பு மாத்திரைகளை சாப்பிட வைத்தான். அன்று முழுவதும் அவளுடன் இருந்து கொண்டு எங்கும் நகராமல் அவளுக்கான உணவு மற்றும் மருந்துகளை சாப்பிட வைத்து அடுத்த நாள் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு கிளம்பினர். மச்சான், அர்ஜுன், செல்வா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்கடா. நீ போய் மேரேஜ் ஒர்க்கெல்லாம் பாரு. அர்ஜுன், வீட்டுக்கு போய் பாப்பா ஐஷு கூட இரு. சோஃபியா இப்போ ஓகே தான், நான் பார்த்துக்கிறேன். தேங்க்ஸ்டா என்று சொல்லி இருவரையும் அணைத்து கொண்டான். செல்வா அவனிடம், டே எருமை, எங்களை விடு, இனிமே ஆஃபீஸ் பக்கம் வந்த அவ்வளோதான். டெலிவரி முடிகிற வரைக்கும் சோஃபியாவை விட்டு நகரக்கூடாது என்று செல்லமாக மிரட்டிவிட்டு சோஃபியா மற்றும் அனைவரிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினார். வீட்டிற்கு உள்ளே நுழையும் முன் சோஃபியா மற்றும் சித்தார்த்தை ஒன்றாக நிற்க வைத்து லக்ஷ்மி ஆரத்தி எடுத்தார். சித்தார்த் சோஃபியா கையை பிடித்து கொண்டு உள்ளே நடந்தான். சோஃபியா தன் தங்கியிருந்த அறையை பார்க்க சித்தார்த் அவளிடம், இனிமே நம்ம ரூம்ல தான் என்று சொல்லி அவளை கைகளுக்குள் ஏந்தி கொண்டு படிக்கட்டில் மேலே ஏறி சென்றான். அவர்களுக்கு பின்னாலே லக்ஷ்மி கையில் எண்ணெய் கிண்ணத்துடன் மேலே சென்று சோஃபியாவை பாத்ரூமில் அமர வைத்து அவளுக்கு எண்ணெய் வைத்து குளிப்பாட்டினார். ஆண்டி, என்ன இதெல்லாம்? சோஃபியா, நீ ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு மறுபடியும் கிடைச்சிருக்க, அதனால தான் இப்படி என்று சொல்லி அவளை குளிப்பாட்டி விட்டு வெளியே வந்தார். சித்தார்த் அவளுக்கு தேவையான உடைகளை கொடுக்க அதை மாற்றிவிட்டு வெளியே வந்தாள். நல்ல தலையை காய வச்சுக்கோமா என்று சொல்லிவிட்டு இருவருக்கும் தனிமையை கொடுத்துவிட்டு கீழே சென்றார். சித்தார்த் சென்று குளித்துவிட்டு காலை உணவை சோஃபியாவிற்கு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தான். அந்த அறையில் கடிகாரத்தின் ஓசையும் இருவரின் இதய துடிப்பின் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. சோஃபியா சித்தார்த் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தனர்.
என்ன பேசுவது, எதிலிருந்து தொடங்குவது என்று தெரியாமல் இருவரும் அமைதியாக இருந்தனர். மீண்டும் பேசும் ஏதோ ஒரு வார்த்தை மற்றவர் மனதை காயப்படுத்தி விடுமோ என்ற பயத்தில் இருவரும் பேசிக்கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு கட்டிலில் படுத்திருந்தனர். இருவரும் இந்த நிமிடத்தில் என்ன உணர்ந்து கொண்டிருக்கின்றனர்? அந்த இறுக்கமான அணைப்பில், அந்த இறுக்கமான தொடுதலில் சித்தார்த் சோஃபியா முதுகை வருடியபடியும் சோஃபியா சித்தார்த்தின் நெஞ்சை வருடியபடியும் இருவரும் கண்களால் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றன? மௌனத்தில் இருவரும் தங்கள் காதலை ஒருவருக்கொருவர் கண்களால் பேசி இனி வரும் காலத்தில் தங்களுக்குள் வரும் சிறு பிரச்சனைகளையும் இந்த காதல் பார்வை கொண்டு, இந்த அணைப்பை கொண்டு, இந்த தொடுகையை கொண்டு சரி செய்து விட முடியும் என்று ஒருவருக்கொருவர் உணர்த்தி கொண்டு இருக்கின்றனரா? இருவர் கருவிழிகளும் இடது வலமாக அசைந்து அசைந்து என்ன கதை பேசிக் கொண்டிருக்கிறது? ஒருவரை ஒருவர் மீண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது என்றா? விண்மீனாய் தொலைந்த மகள் வெண்ணிலவாய் வந்தாளா? தேடியவன் கைகளிலே தேவதையாய் விழுந்தாளா? பிரிவுக்கும் சேர்த்து இனிமேல் வாழ்வோம் வாழ்வோம் என்றாளா என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப தன் கையில் மீண்டும் கிடைத்துள்ள தன் வாழ்வில் தினம் தினம் ஒளியை வரப்போகும் தன் நிலவை தன் கையிலிருந்து நழுவ விடாமல் சித்தார்த் இறுக்கி பற்றி கொள்ளப் போகிறான். பிரிந்திருந்த காலங்களுக்கும் சேர்த்து இனி வரும் காலங்களில் அவர்களின் திருமண வாழ்க்கை காதலுடன் மட்டும் இருக்கப் போகிறது. இருவரும் ஒருவருக்கொருவர் காதல் செய்து மற்றவரை மூச்சு முட்ட வைக்கப் போகின்றனர். சித்தார்த் சோஃபியா இருவரும் சகஜமாக பேசிக்கொள்ள 2 நாட்கள் எடுத்துக்கொண்டனர். அந்த 2 நாட்களும் அவளுக்கான உணவு அவன் கையால் ஊட்டிவிடப்பட்டது. மருந்து, மாத்திரை, பழங்கள், ஜூஸ் என்று சித்தார்த் அவளை விட்டு நகராமல் மாறி மாறி கொடுத்து கொண்டிருந்தான். என்னங்க கீழே போகலாமா? ஹாஸ்பிட்டலிருந்து வந்ததுலேருந்து மேலே தான் இருக்கேன். இனிமேல் கீழே போயிட்டு எல்லார் கூடயும் சேர்ந்து சாப்பிடலாம். சித்தார்த் அவளை பார்த்து மெல்லிய புன்னகை சிந்தி, சரி வா போகலாம் என்று அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு கீழே இறங்கினான். சீனியர், அதான் நான் இப்போது நல்லா தானே இருக்கேன், நீங்கள் ஆஃபீஸ் போகலாம்ல? போடி, நான் ஆஃபீஸ் போனால் என்னோடய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவானுங்க. ஹாஸ்பிட்டலேருந்து கிளம்பும் போதே ஆஃபீஸ் பக்கம் வந்தால் அவ்வளோதானே 2 பேரும் மிரட்டி அனுப்புனானுங்க. என்ன உன்னை ரொம்ப கூட இருந்து டார்ச்சர் பண்ணுறேனா ஆஃபீஸ் போக சொல்கிற? ஆமாம், அதிகமாக லவ் டார்ச்சர் பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் கூட விட மாட்டேங்கிறீங்க என்று பேசிக்கொண்டே இருவரும் கீழே வருவதை பார்த்த கிருஷ்ணன், லக்ஷ்மி, ஷாம் மகிழ்ந்தனர்.
சோஃபியா, என்னாச்சு? எதுக்கு கீழே வந்த? ஆன்ட்டி, மேலே ரொம்ப போர் அடிக்குது. அடி பாவி, என் கூட இருக்கிறது உனக்கு போர் அடிக்குதா? அச்சோ சீனியர், நான் அப்படி சொல்லலை, எல்லாரையும் பார்க்கலான்னு கீழே வந்தேன். சோஃபியா, நெத்தியில் என்னம்மா ஆச்சு? செகப்பா இருக்கு. அதுவா ஆண்டி, ஒரு பூச்சி கடிச்சிருச்சு என்று சித்தார்த்தை பார்த்து கொண்டு சோஃபியா சொல்ல அவன் அவளை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்தான். 2 நாட்களும் சோஃபியாவை தன் அணைப்பில் வைத்துக்கொண்டு அவள் நெற்றியிலிருந்து தன் இதழை எடுக்காமல் இருந்ததில் அவன் மீசை முடி குத்தி அவள் பிறை நெற்றியில் உண்டான காயம் அது. காலை உணவை முடித்துவிட்டு கிருஷ்ணன் வேலைக்கு கிளம்பினார். சோஃபியா சித்தார்த் கையை பிடித்து கொண்டு, சீனியர், கீழே இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் என்று சொல்லி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு அவன் நெஞ்சில் தலை சாய்ந்து இருவரும் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். ஷாமும் எழுந்து அங்கு செல்ல லக்ஷ்மி அவனை தடுத்தார். டேய், நீ எங்கே போற? அம்மா, நானும் அவங்க கூட போய் டிவி பார்க்க போகிறேன். ஷாம், இருடா, அவங்க 2 பேரும் இந்த மாதிரி ஒன்றா பார்த்து எவ்வளோ நாளாச்சு, அவங்க கொஞ்சம் தனியாக இருக்கட்டும் என்று சொல்லி அவனை டைனிங் டேபிளில் அமர வைத்துவிட்டு லக்ஷ்மி நேராக பூஜை அறைக்கு சென்றார். தன் மகன் மற்றும் மருமகள் இதேபோல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டிருந்தார். சித்தார்த் சோஃபியா தலைமுடியை வருடிவிட்டு கொண்டிருக்க, ஓய், என்னடி தூக்கம் வருதா? ம், இல்லை சீனியர் என்று அவன் நெஞ்சில் சாய்ந்தபடியே நிமிர்ந்து அவனை பார்க்க இருவரும் ஒருவரை ஒருவர் அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தனர். இருவர் பார்வையும் கண்களையும் இதழையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தது. சித்தார்த் திரும்பி பார்த்தான். ஷாம் மட்டும் அங்கு உட்கார்ந்து கொண்டு போன் பேசி கொண்டிருந்தான். தன் தாய் பூஜை அறையில் இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டு சோஃபியாவின் தாடையை பற்றி மேலே உயர்த்தினான். சோஃபியா கண்கள் மூடி அவன் முத்தத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். சித்தார்த் மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு அவள் இதழை நெருங்கும் நேரம் அவர்கள் வீட்டின் காலிங் பெல் சத்தம் கேட்டு பயந்து பதறினாள். சோஃபி, ஒன்னுல்லடி, காலிங் பெல் சவுண்டு தான், பயந்துட்டியா என்று கேட்டு அவள் நெஞ்சை தடவி விட்டு கொண்டிருந்தான். சீனியர், என்ன பண்றீங்க? கையெடுங்க, யாராவது பார்க்க போறாங்க. இரு, நாளைக்கே இந்த காலிங் பெல்லை சேஞ்ச் பண்ணுறேன். அச்சோ, அதெல்லாம் வேண்டாம் சார், நான் உங்கள் கிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சடனாக பெல் சவுண்ட் கேட்டதும் கொஞ்சம் பயந்துட்டேன். எனக்கு தெரியாதா நம்ம வீட்டு காலிங் பெல் சவுண்டு? ஷாம் அந்த சித்தார்த்திடம் ஒரு லெட்டர் கொடுக்க சித்தார்த் அதை பிரித்து படித்தான். யார் அனுப்பியிருக்கா சீனியர்? என்ன லெட்டர்? ஏ சோஃபி, லெட்டர் இல்லடி, நம்ம ஸ்கூல்ல இருந்து இன்விடேஷன் வந்திருக்கு. எங்கள் இயர் பேட்ச் மீட்டப் இருக்கான்.
போலாமா சித் என்று சோஃபியா ஆர்வமுடன் கேட்டாள். வேண்டாண்டி, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் அவ்வளோ கனெக்ட் இல்லைனா நம்ம வேற எங்கேயாவது போகலாம். சீனியர் ப்ளீஸ், நம்ம போகலாம். நம்ம ஸ்கூல் உங்கள் கூட மறுபடியும் போய் பார்க்க போகிறேன். நீங்கள் வாங்க, எங்கெல்லாம் நின்று உங்களை பார்த்துருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் என்று கண்ணில் மகிழ்ச்சி பொங்க அவள் பேசுவதில் அவன் மனம் கரைந்தது. அவள் மூக்கை பிடித்து, சரி குட்டிமா போலாம் உனக்காக என்று சொல்ல சோஃபியா உற்சாகத்தில் துள்ளி குதித்தாள். ஏய் என்னடி பண்ற, பார்த்து குழந்தை வெளியே வந்துட போது என்று சொல்ல சோஃபியா அவன் நெஞ்சில் அடித்தாள். சனிக்கிழமை மாலை இருவரும் வீட்டில் கிளம்பிக் கொண்டிருந்தனர். சோஃபியா, இந்த ப்ளூ சாரி கட்டு. அச்சோ போங்க, முடியாது. ப்ளீஸ் டி, இந்த சாரி ரொம்ப நல்லாயிருக்கும், நான் வேணும்னா கட்டி விடுறேன். அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் கட்ட மாட்டீங்க, கலைச்சி தான் விடுவீங்க. அப்போது நீங்கள் இதுக்கு மேட்சாக எடுத்த அந்த ப்ளூ ஷர்ட் போடுங்க, நான் இந்த சாரி கட்டுறேன். சித்தார்த் சரி என்பது போல் தலையசைத்தான். சோஃபியா பாவாடை மற்றும் ஜாக்கெட்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் செல்ல, இப்பொண்டாட்டி மறந்துட்டியாடி, இது பேக் சைடு ஹூக் இருக்க ஜாக்கெட், வா நான் போட்டு விட்றேன் என்று அந்த அறையில் உள்ள சோஃபாவில் படுத்துக்கொண்டு சோஃபியாவை பார்த்தான். சோஃபியா அவன் நெஞ்சில் கிள்ளி, இங்கே பாருங்க, என்னோட மூடை சேஞ்ச் பண்ணாமல் ஒழுங்காக கிளம்புங்க, இதுக்கு தான் இந்த சாரி கட்ட சொன்னீங்களா? சித்தார்த் அவள் கையை பிடித்து மெதுவாக இழுத்து தன்மேல் சாய்த்து கொண்டான். அவள் இதழை வருடியபடி, என்னடி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் ஓவராக கத்துற? நீங்கள் எந்த ஹெல்ப் பண்ண போறீங்கன்னு தெரியும், எந்திரிச்சு கிளம்புங்க சீனியர். சோஃபியா, எனக்கு கிளம்பி வர மூடே இல்லடி, மூடு வர மாதிரி ஏதாவது கொடு. அன்றைக்கி நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கிஸ் கொடுத்தல்ல, அந்த மாதிரி ஒரு கிஸ் கொடு, நான் கிளம்பி வரேன் என்று அவள் இதழை அழுத்து குவித்தபடி அவன் கேட்டான். சோஃபியா அவன் கையை தட்டிவிட்டு, அன்னைக்கு கொடுக்கும்போது பிடிக்கலன்னு சொன்னீங்க, என்ன பிடிக்கலையா? இப்போ அந்த கிஸ்ஸை யோசித்து பார்த்தாலும் அவ்வளோ மூடு வருது, உன்னை ஏதாவது பண்ணணும்னு தோணுது. நீ அன்னைக்கு என்னை கிஸ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்டி, தெரிஞ்சே தான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டேன். அப்புறம் என்னோடய கண்ட்ரோல் மிஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு, அதான் கொஞ்சம் கோவப்பட்டு தேவையில்லாமல் பேசிட்டேன். சோஃபியா அவனை முறைத்து கொண்டு உட்கார்ந்திருக்க, என்னடி நான் ரொமான்டிக்காக பார்க்குறேன், ஆனால் நீ முறைச்சிட்ருக்க. நீ கிஸ் கொடுத்தனா நான் கிளம்பி வரேன், இல்லைனா வரமாட்டேன். சீனியர், அதெல்லாம் போயிட்டு வந்து பார்த்துக்கலாம், இப்போ வாங்க. ஏன் இப்போ கிஸ் பண்ணால் அது கிஸ்ஸோட மட்டும் முடியாதா? பேசியே டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரம் குட்ரி.
சோஃபியா வெட்கத்துடன் அவனை மெதுவாக நெருங்க சித்தார்த் அவள் கன்னத்தை பற்றி வேகமாக தன்னை நோக்கி இழுத்துக்கொண்டு அவள் இதழை சுவைக்கத் தொடங்கினான். சிறிது நேரம் கழித்து சோஃபியா அவனிடமிருந்து திமிரி அவன் பிடியிலிருந்து விலகி அவன் நெஞ்சில் அடித்தாள். இந்த கடிக்கிற பழக்கத்தை மட்டும் விட மாட்டீங்களா? ஆ, வலிக்குது சீனியர். போயிட்டு வந்து இருக்குடி உனக்கு என்று அவளுடன் கிளம்பிக் கொண்டிருக்கும் போது அவளை தயாராக விடாமல் சீண்டிக் கொண்டிருந்தான். சோஃபியா அவன் செல்ல சேட்டைகளை சமாளித்து கொண்டு ஒரு வழியாக அவனுடன் கிளம்பி மீண்டும் பள்ளி செல்லும் குழந்தை போல மிகுந்த ஆர்வத்துடன் சித்தார்த்துடன் சென்று கொண்டிருந்தாள். என்ன மேடம், ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல. ஆமாம், ரொம்ப ரொம்ப. உங்கள் கூட என்னோட பழைய மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்க போகிறேன் என்று சொல்லி கார் பார்க்கிங்கில் தங்கள் வண்டியை நிறுத்திவிட்டு இருவரும் உள்ளே சென்றனர். சோஃபியா சித்தார்த்தின் கையை அணைத்து கொண்டு அவனிடம், சீனியர், இந்த பிளேஸ் ஞாபகம் இருக்கா? நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோமே, நீங்கள் இந்த சர்ச் ஸ்டெப்ஸில் தான் உட்காந்துட்டு இருந்தீங்க என்று அவள் சொல்ல இருவரும் அந்த நாளின் நினைவில் மூழ்கி போனார். அப்புறம் இங்கே வாங்க என்று சொல்லி அவன் கையை பிடித்து எடுத்துக்கொண்டு அவர்கள் பள்ளியின் வரவேற்பு பலகை முன் நிறுத்தினாள். அங்கே பாருங்க உங்கள் ஃபோட்டோ, நீங்கள் தானே +2ல் உங்கள் செட்டில் ஸ்கூல் ஃபஸ்ட். டெய்லி இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ஏதோ நானே ஃபஸ்ட்டு மாதிரி நினச்சிட்டு ஜாலியாக போவேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காருல்ல என்னோடய வின்டேஜ் சித். சோஃபியா, என்னடி இவ்வளோ ஹாப்பியாக இருக்க? ஆமாம், இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் முடியாமல் போயிடுச்சு. அவனை ஒவ்வொரு இடமாக அழைத்து சென்று அவனை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருந்தாள். ஏ குட்டிமா, சின்ன குட்டி பாப்பாவாக இருந்துட்டு யாரடி உனக்கு இந்த மாதிரி லவ் பண்ண சொல்லி கொடுத்தது? யார் சொல்லித்தரணும்? உங்களை பார்த்தா எல்லாம் வருது, நான் என்ன பண்ணுறது? சோஃபி, சரி வீட்டுக்கு போகலாமா இப்போவே? முடியலடி, வா. நீ இந்த மாதிரி கொஞ்சிட்டு பேசுகிறத பார்க்கும்போது என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது. சரி வாயை மூடுங்க, யாராவது கேட்க போகிறாங்க. இப்போ தான் வந்திருக்கோம், அதுக்குள்ளே போகலான்னு சொல்கிறீங்க. எனக்கு என்னடி, நீ லேட் பண்ண பண்ண நைட்டை நல்லா பெட்டில் அழுக போகிற பாரு. அங்கு சித்தார்த்தை கண்டு கொண்ட ஒரு சில அவன் பள்ளி நண்பர்கள் அவனிடம் வந்து பேச ஆரம்பித்தனர். அங்கு போடப்பட்டிருந்த ரவுண்ட் டேபிளில் குடும்பமாக அனைவரும் அமர்ந்திருந்தனர். மேடை முன் ஒரு சிலர் அவர்கள் பள்ளி காலத்தில் நடந்த குறும்பான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்படியே சிறிது நேரம் செல்ல அனைவரும் இரவு உணவு சாப்பிட சென்றனர்.
சோஃபி, இங்கேயே ரெடி, நீ நடக்க வேண்டாம், நான் போய் கொண்டு வரேன் என்று சொல்லி ஒரு பிளேட்டில் தங்களுக்கான உணவை எடுத்துக்கொண்டு சித்தார்த் நடந்து வரும்போது திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த சோஃபியா அவனிடம், ஹலோ சீனியர், என்ன அவங்க உங்கள் எக்ஸ் தானே என்று கேட்க சித்தார்த் முழித்தான். சார், இதுக்கு தான் ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்களா? ஏய், அதெல்லாம் இல்லடி, யாரையும் அவ்வளோ தெரியாது, நான் உனக்காக தான் வந்தேன், வேறு எதுவும் இல்லை. ஓஹோ, அப்படியா என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திற்கு பூஜா வந்தாள். சித்தார்த்திற்கு இதய துடிப்பு வேகமாக அடித்து கொண்டது. இவ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கா? இப்போதான் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஹாய் சித், எப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டு அந்த டேபிளில் அவர்களுடன் அமர்ந்தாள். சோஃபியா தன் புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்து, என்ன பேசுங்க என்று சைகை செய்தாள். நான் நல்லா இருக்கேன் பூஜா, நீ எப்படி இருக்க? இவங்க தான் என் ஒய்ஃப் சோஃபியா என்று சொல்லி அவளை அறிமுகம் செய்து வைத்தான். சோஃபியாவை பார்த்து புன்னகை சிந்தி, எனக்கு தெரியும் சார், நீ தான் மேரேஜ் ஆனதுமே உன்னோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டில் ஃபோட்டோ ஷேர் பண்ணல, நான் பார்த்தேன். சித்தார்த் அவளை பார்த்து, உனக்கு எப்படி என்று யோசித்து கொண்டே கேட்க, நீ தான் என்னை எல்லாத்துலேயுமே பிளாக் பண்ணி வச்சிருக்க, வேற ஒரு ஃப்ரெண்டு மூலமாக பார்த்தேன். இப்போ எத்தனை மாதம் சோஃபியா என்று பூஜா கேட்க, இப்போ எனக்கு 9th month start ஆயிருக்கு. 2 பேரோட பேர் ரொம்ப சூப்பராக இருக்குது. சோஃபியா, உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நீ ரொம்ப லக்கி, சித் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க. ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதோட வேல்யூ தெரியாது, அது போனதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த மாதிரி சித்தார்த் என்னை விட்டு போனதுக்கப்புறம் தான் எல்லாம் தெரிஞ்சிச்சு. சித்தார்த் பேச்சை மாற்றும் விதமாக, உனக்கு எத்தனை பசங்க பூஜா? இல்லை, இன்னும் பேபி பிளான் பண்ணலை. ஹஸ்பண்ட் கனடாவில் இருக்காரு. நானும் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், 2 months வந்துடும், நானும் போயிடுவேன். நீ இன்னைக்கு வருவேன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி கேரளாவில் அம்மா வீட்டில் இருந்து வந்தேன். ஓ அப்படியா என்று சித்தார்த் சோஃபியாவை பார்த்து கொண்டே கேட்க, சோஃபியா தன் முகபாவனைகளை மாற்றிக்கொண்டிருந்தாள். இப்பொண்டாட்டி வேற ஏதாவது சாப்பிட்றியாடி? இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க என்று அவள் எடுத்து கொடுத்தாள். சித், நம்ம பிரிஞ்சதுக்கப்புறம் ஆஃபீஸில் நான் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் உன்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு. அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்து வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மேரேஜ்க்கு முன்னாடி உன்னை பார்த்து பேச ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் நீ தான் அலோவ் பண்ணவே இல்லை. உன்னை மிஸ் பண்ணி ஒரு நல்ல லைஃப்பை மிஸ் பண்ணிட்டோன்னு டெய்லி தோணும் என்று பூஜா சொல்ல சோஃபியா இரும்பினாள். சித்தார்த் அவள் தலையை தட்டி, இந்தாடி தண்ணி குடி என்று அவளிடம் கொடுத்தான்.
பூஜா, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். எனக்கு சோஃபியான்னு இருக்கும்போது எதையும் மாற்ற முடியாது. லவ்னா நான் வேற ஏதோ நினச்சிட்டு இருந்தேன். சண்டை அழுக மட்டும்தான் நினச்சேன். ஆனால் இந்த குட்டி பொண்ணு இருக்காளே, இவ தான் லவ் பண்ண சொல்லி கொடுத்தா. என்னோட கோவம் வெறுப்பு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா. அதே மாதிரி நான் அவ்வளோ நல்லவன் கிடையாது. என் பொண்டாட்டியை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். சோஃபியாவை தவிர வேறு யாரும் என்னை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. அவளால் தான் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன் என்று சித்தார்த் சொல்ல சோஃபியா மீண்டும் இரும்பினாள். என்ன ஆச்சுடி? ஒன்றும் இல்லை சீனியர், நீங்கள் பேசுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு சித். நம்ம நேசித்த ஒருத்தவங்க இப்போ சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரியும் போது அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இவ என் கூட இருக்கும்போது நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். சித், அட்லீஸ்ட் இப்போவாது என் நம்பரை அன்பிளாக் பண்ணுவியா? சோஃபியா அதற்கு ஆ பூஜா, நான் சொல்கிறேன் பண்ணுவார் என்று சொல்லி அவளுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு மீண்டும் இருவரும் காரில் சென்று கொண்டிருக்கும்போது சோஃபியா சித்தார்த்தை திரும்பி ஒரு மார்க்கமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஏய் என்னடி, எதுக்கு இப்போ என்ன இப்படி பார்த்துட்ருக்க? இல்லை சீனியர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 96 மூவி என் கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு வரேன். இவர் ராம், அவங்க ஜானு, ரெண்டு பேரும் என்னம்மா பேசிக்கிட்டீங்க? சோஃபி இங்கே பாரு, வேண்டாண்டி, நீ என்னை அங்கே அவ முன்னாடி நிறைய சைலண்டாக கிண்டல் பண்ண. சார் இதுக்கு தான் என் கூட ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு சொன்னீங்களா? ஏய் உனக்காக தாண்டி வந்தேன், எனக்கு இவ வருவான்னு தெரியாது. சரி சார் சொல்லுங்க, ஏன் அவங்கள வேண்டான்னு சொன்னீங்க? டேய் சித், இவகிட்ட எதுவும் வாயை விட்டு மாட்டிக்காத என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு அவளை பார்த்து மெல்லிய புன்னகை சிந்தினான். என்ன சிரிச்சா என்ன அர்த்தம் சொல்லுங்க. தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Nila. Thanks for வாட்சிங்.